இந்த மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் சேர்ந்த மாதிரி லீவ் விட்டாலே போதுங்க, ஊருக்கு போறதுக்கு டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது. நாளைக்கு சுதந்திர தினம்ங்க. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் லீவ் இருக்கு. சென்னையில இருந்து பொள்ளாச்சி போறதுக்கு எந்த ட்ரெயின்லயுமே டிக்கெட் இல்ல. எல்லாத்துலயும் ரிக்ரெட் ரிக்ரெட் ரிக்ரெட், புக் பண்ணவே முடியலைங்க. அதனால நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நூறு ரூபா சேலஞ்ச் வீடியோ பண்ணிருப்போம். சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் நூறு ரூபாய்க்குள்ள போக முடியுமா அப்படின்னு ஒரு சேலஞ்ச் பண்ணிருப்போம். ஆனா ஃபெயில் ஆயிருச்சு. பட் அந்த சேலஞ்சில் நம்ம என்ன பண்ணோமோ அதைவே கொஞ்சமா ஆல்டர் பண்ணி இப்போ நம்ம சென்னையில இருக்க ஆவடியில இருக்கோங்க. இங்க இருந்து பொள்ளாச்சி வரைக்கும் போக போறோம். முதல்ல ஆவடியில இருந்து நம்ம அரக்கோணம் போயிடலாங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி லீவ் சமயங்கள்ல ஊருக்கு போற டிக்கெட் கிடைக்கலனா என்ன பண்ணலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல பாத்துடலாங்க. என் கூட ஒரு டெரிஃபிக்கான ஜேர்னிக்கு ரெடி ஆயிக்கோங்க. இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். ஃபோர்ஸ் அசம்பிள். தூரத்துல ஒரு மெமு வருதுங்க, பிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். இது பீச் போற வண்டிங்க. ரொம்ப ஆபத்தான முறையில ட்ரெயினுக்கு அடியில பூந்து அந்த பக்கம் போறாங்க. இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து முன்னாடி நடந்து ட்ரெயினுக்கு முன்னாடி போய் போக போறேன். சென்னை சென்ட்ரல் போற ட்ரெயினுங்க ஆவடியில இருந்து கிளம்பி போயிட்டு இருக்கு. அந்த நூறு ரூபா சேலஞ்ச் வீடியோல நம்ம பண்ண தப்பு என்னன்னா, நம்ம சென்னையில இருந்து கோயம்புத்தூர் போறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க. பட் இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல ஊருக்கு போயிருவோம். சோ அதனால எப்படி பண்ண போறோம் அப்படிங்கறத பாருங்க. முதல்ல என்ன பண்ண போறோம்னா, ஆவடியில இருந்து ஒரு லோக்கல் ட்ரெயின் ஏறி அரக்கோணம் போக போறோங்க. அரக்கோணம் போய் இன்னொரு மெமு ட்ரெயின் பிடிச்சி வேற ஒரு இடத்துக்கு போக போறோம். அது என்னன்னு அரக்கோணம் போனோன்னே சொல்றேன். டிக்கெட் நான் ஆல்ரெடி இங்கேயே வாங்கிட்டேங்க. டைம் நாலு நாற்பதுங்க. ஸ்கூல் காலேஜ் எல்லாம் விடுற டைம், அதனால கொஞ்சம் கூட்டமா தான் இருக்கு ஸ்டேஷனு. நம்ம பேக் என்ட்ரன்ஸ் வழியா உள்ள வந்தோங்க. இதுதான் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வழியா வெளியே போனீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குங்க. அப்புறம் ஹோட்டலுக்கு ரெண்டு டீ கடை எல்லாம் இருக்கு. யாரும் ஆவடி வர மாதிரி இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க.
Passengers, your kind attention please. Next train to Jolarpettai via Arakkonam Katpadi arrive shortly on platform number one. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு அரக்கோணம் காட்பாடி வழியாக ஜோலார்பேட்டை வரை செல்லும் மின் தொடர் வண்டி இன்னும் சற்று நேரத்தில் முதலாவது நடைமேடைக்கு வந்து செல்லும்.
So passengers, please move forward and start your journey. Salem, Erode, Palghat, platform number four पर थोड़ी ही देर में आएगी। Your attention please. Train number one two six eight five Chennai Central, Mangalore Superfast Express via Katpadi, Salem, Erode, Palghat will arrive shortly on platform number four.
எல்லாம் கூட்டம் பாருங்க.
வண்டி செம்ம ரஷ்ஷுங்க. இதே வண்டியில நான் ஜோலார்பேட்டை போய் இறங்கிக்கலாம்னு இருக்கேன். நம்ம நூறு ரூபா சேலஞ்ச் வீடியோ பண்ணப்போ சென்னை சென்ட்ரல்ல இருந்து ஒரு ட்ரெயின் ஏறி போய் அரக்கோணத்துல இறங்கி இருப்போம். நிறைய பேர் கமெண்ட்ல என்ன சொன்னீங்கன்னா, அந்த ட்ரெயினே ஜோலார்பேட்டை வரைக்கும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ட்ரெயின்ல தாங்க நம்ம இப்ப ஆவடியில ஏறி ஜோலார்பேட்டை வரைக்கும் போறோம். முதல்ல நான் ஏதாவது ஒரு ட்ரெயின்ல ஏறி அரக்கோணம் போய் இறங்கி இந்த ட்ரெயின் வந்தோடனே அதுல ஏறி ஜோலார்பேட்டை போலாம்னு நினைச்சேன். பட் நமக்கு அதே ட்ரெயினே கிடைச்சிட்டனால நம்ம இந்த ட்ரெயின்ல ஏறி ஜோலார்பேட்டை வரைக்குமே போறோம். செம கூட்டம். ஆஹ் மூணு நாள் லீவுனாலயா இல்ல எப்பவுமே இந்த ட்ரெயின் இவ்வளவு கூட்டமா இருக்குமா அப்படின்னு தெரியல. பட் நம்ம அந்த நூறு ரூபா சேலஞ்ச் பிளாக் பண்ணப்போ இந்த ட்ரெயின் இவ்வளவு கூட்டம் இல்ல. இந்த கூட்டத்திலயும் வந்து சமோசா விற்கிறாங்க. திருவள்ளூர் தாண்டி போயிட்டு இருக்கோங்க. கூட்டம் ஒன்றும் குறைஞ்ச மாதிரி தெரியல. டைம் அஞ்சு ஐம்பது ஆகுது. ஒரு இருபது நிமிஷம் டிலேல தான் நம்ம வண்டி ஓடிட்டு இருக்குங்க. எப்படியும் ஒரு ஆறரை ஆயிரம் நினைக்கிறேன் அரக்கோணம் போறதுக்கு. அதுக்கப்புறம் அரக்கோணம் போனோடனே போர்டை மாத்திட்டு வண்டி வந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் போகுமா. டைம் ஆறு இருபது ஆகுதுங்க. ஒரு இருபது நிமிஷம் டிலேல தான் நம்ம அரக்கோணம் வந்து சேர்ந்துருக்கோம். Station code A J J. இங்க நிறைய பேர் இறங்குவாங்க. அதே அளவுக்கு நம்ம வண்டியில கூட்டமும் ஏறத்தான் போறாங்க. Shatabdi, Bangalore Shatabdi. A C double deck. மெதுவாக போதுங்க, ஸ்டாப் இல்லைன்னு நினைக்கிறேன். அரக்கோணத்துல எந்த அளவுக்கு கூட்டம் இறங்குனாங்களோ அந்த அளவுக்கு ஏறி இருக்காங்க. இன்னும் ஜாம் பேக்கா தான் இருக்கு வண்டி. காட்பாடிக்கு அப்புறம் பாதி கூட்டம் வண்டியிலேருந்து இறங்கிட்டாங்கங்க. இப்போ எவ்வளோ ஃப்ரீயா இருக்கு பாருங்க.
டைம் ஒன்பது இருபது ஆகுது. ஒரு அஞ்சு நிமிஷம் டிலேல ஜோலார்பேட்டை ரீச் பண்ணியிருக்கோம். ஆவடியிலேருந்து இங்க வர்றதுக்கு நமக்கு எண்பது ரூபா செலவாயிருக்குங்க. எக்ஸ்பிரஸ் டிக்கெட் தான் வாங்கினேன் நான். அடுத்து நம்ம இங்கிருந்து கோயம்புத்தூர் எப்படி போறோம் அப்படிங்கிறத பாக்கறதுக்கு முன்னாடி போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாங்க. ஏன்னா ரொம்ப பசிக்குது. ஸ்டேஷனுக்கு வெளியே வந்துட்டோங்க. அப்படியே நடந்து இந்த பஸ் ஸ்டாப் கிட்ட போலான்னு இருக்கேன். அங்க ஒரு பியூர் வெஜ் ஹோட்டல் இருக்குங்க. எனக்கு என்வி சாப்பிட்ற மூடு இல்லை, அதனால வெஜ் ஹோட்டலுக்கே போய் சாப்பிடலான்னு இருக்கேன். சரி வாங்க. இது வந்து ஒரு சின்ன விளாகா தாங்க இருக்கும். வழக்கமா நம்ம பண்ற விளாக் மாதிரி ரொம்ப டீடைல்டா இருக்காதுங்க. இந்த மாதிரி பண்டிகை சமயங்கள்ல ஊருக்கு போற டிக்கெட் கிடைக்கலன்னா என்ன பண்ணலாம், ஆல்டர்னேட் என்ன இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த விளாக் பண்றாங்க. அது ரயில்வே ஸ்டேஷன் ரோடு. அப்படியே நடந்து பஸ் ஸ்டாப் இருக்கிற இடம் வந்துட்டோங்க. இந்த இடத்துல நிறைய ஹோட்டல், சின்ன சின்ன ஹோட்டலுக்கு இருக்கும். அப்படியே முன்னாடி மெயின் ரோடுக்கு போயிருங்க. பஸ் தெரியுதுங்களா? திருப்பத்தூர் போற பஸ் வருது. பஸ் ஸ்டாப் கிட்ட வந்துட்டாங்க. நிறைய பேர் பஸ் ஏறி நிக்கிறாங்க பாருங்க. இந்த பக்கம் அஜய் யாதவன் ஒரு ஹோட்டலுங்க, பியூர் வெஜ். அங்கதான் போக போறோம். ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கேங்க, கோபி ஃப்ரைட் ரைஸ். டைம் பத்தஞ்சு ஆகுது. ஒரு கோபி ஃப்ரைட் ரைஸும் பன்னீர் சோடாவும் குடிச்சேன். நூத்தி நாற்பது ரூபா ஆச்சுங்க. ஃப்ரைட் ரைஸ் ஆவரேஜ் தான். ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் கொஞ்சம் உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரியான ஒரு வெஜ் ஹோட்டல்னா இது மட்டும் தாங்க. அப்புறம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் வெஜ் மிக்ஸ் ஆன ஹோட்டல் தான். நீங்க ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் பியூர் வெஜ் சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஹோட்டல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன பண்ண போறோம்னா, விசாகப்பட்டினத்துல இருந்து கொல்லம் போற வீக்லி எக்ஸ்பிரஸ் இருக்குங்க. அதுல ஏறி தான் நம்ம கோயம்புத்தூர் வரைக்கும் போக போறோம். இந்த ட்ரெயின்ல நான் ரிசர்வ் பண்ணிருக்கேங்க. ஒரு எக்கனாமி தேர்ட் ஏசி தட்கல்ல போட்டேன். அதுவும் வந்துட்டு ஃப்ளூக்ல தாங்க எனக்கு கிடைச்சது. ஒருவேளை வந்துட்டு தட்கல்ல அந்த டிக்கெட் கிடைக்கலனா இந்த ட்ரெயின்ல அன்ரிசர்வ்ல ஏறி ஊருக்கு போகலாம் அப்படிங்கறதான் பிளான். நமக்கு தேர்ட் ஏசி டிக்கெட்டே கிடைச்சதுனால இப்ப நம்ம தேர்ட் ஏசில போக போறோங்க. ட்ரெயின் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் டிலேல வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா பத்து ஐம்பத்தஞ்சு மாதிரி ஜோலார்பேட்டை வரணும். இப்ப வந்து பதினொன்னு ஐம்பத்தஞ்சு தான் ஜோலார்பேட்டை வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கறதுனாலதான் அந்த விசாகப்பட்டினம் கொல்லம் ட்ரெயினை நம்ம போய் பிடிக்க போறோம். மத்த நாள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் போக போக சொல்றேன். இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை நான் இதே மாதிரி ஊருக்கு போயிருக்கேன். சென்னையில இருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் ஏலகிரி எக்ஸ்பிரஸ்ல வந்துட்டாங்க. அது அப்பதான் ஷார்ட்ஸ் எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் ஜோலார்பேட்டையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இந்த விசாகப்பட்டினம் கொல்லம் எக்ஸ்பிரஸ்ல தான் அன்ரிசர்வ்ல போனேன். செம ஃப்ரீயா இருந்ததுங்க. வீக்லி ட்ரெயின் தானே, கூட்டம் இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தா அதே மாதிரி கூட்டமே இல்ல. படுத்துக்கிட்டே போனா அன்ரிசர்வ்ல. சோ இந்த Visakhapatnam Kollam weekly express maximum ஃப்ரீயா தான் இருக்கும். அப்படி இல்லைனாலுமே நீங்க ஆன்லைன்ல டிக்கெட் போடுறதுக்கு பாருங்க. பிளாட்ஃபார்ம் பாக்கறக்கே அமைதியா இருக்கு பாருங்க. ஜேபி வந்துருச்சுங்க. ஜேபில சென்னையில இருந்து ஜோலார்பேட்டை வந்தவங்க எல்லாம் இறங்கி வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு ஹை ஸ்பீட் ட்ரெயின் கிராசிங் இருக்குங்க. ரன்னிங் அட் டாப் ஸ்பீடா என்னன்னு பார்ப்போம்.
செம ஸ்பீடில் தான் வருது. என்ன speed! One two six zero one Mangalore mail வருதுங்க. சென்னை சென்ட்ரல்லேருந்து இப்போ மங்களூர் சென்ட்ரல் போயிட்டு இருக்கு இந்த வண்டி. ஜோலார்பேட்டையில் ஸ்டாப் உண்டு. ஃபோர் அரக்கோணம் பாக்கு. செம கூட்டங்க. இதெல்லாம் இண்டிபெண்டன்ஸ் டே ரஷ் பார்த்தீங்களா? என்ன தொங்க தொங்கிட்டு போறாங்க. அப்பா. நல்ல வேலை இதில் சிக்காம எஸ்கேப் ஆயிட்டோம். ஒரு மணி நேரம் டிலே கழிச்சு நம்ம வண்டி வந்துகிட்டே இருக்குங்க.
கவனத்திற்கு, வண்டி எண் ஒன்று ஆறு இரண்டு ஒன்று ஒன்பது சாமராஜநகர் திருப்பதி எக்ஸ்பிரஸ் வழி காட்பாடி பக்காலா ஜங்ஷன் நடைமேடை நான்கில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். कृपया कृपया ध्यान दें, गाड़ी संख्या एक दो दो काटपाडी Pakala junction platform number चार पर थोड़ी ही देर में आएगी। Your attention please. Train number one six two one.
நம்ம வண்டியில ஒரே ஒரு எக்கனாமிக் தேர்ட் ஏசி கோச் இருக்குங்க. இந்த கோச்லயே வந்துட்டு இன்னைக்கு அஞ்சு பேர் ரிசர்வ் பண்ணிட்டு வரலைங்களா, அஞ்சு சீட் வேக்கண்டா இருக்குங்க. அதனால நீங்க இந்த ட்ரெயின்ல தைரியமா அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டு ரிசர்வ் கோச்ல ஏறி டிடிஆர் பார்த்து பேசி ஒரு பர்த் வாங்கிட்டு கூடி வரலாம். அதனால நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போற டிக்கெட் கிடைக்கல, அதுவும் ஒரு வியாழக்கிழமை நாளா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஜோலார்பேட்டை வரைக்கும் ஒரு மெமு ட்ரெயின்ல வந்து ஜோலார்பேட்டையில இருந்து கோயம்புத்தூருக்கு இந்த ட்ரெயின்ல போயிருங்க. டைம் நாலு நாற்பது ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் டிலேல தான் வந்து நம்ம கோயம்புத்தூர் சந்திப்பு வந்திருக்கோம். ஒரு வழியா இந்த லீவுக்கு நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. அதாவது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நடைமேடை ஒன்றில் வந்து சேர்ந்து விட்டது. Your attention please. Train number one eight five six seven Visakhapatnam.
நம்ம வண்டி announcement.
எப்பவுமே ஊருக்கு வரணும்னா என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நீலகிரி எக்ஸ்பிரஸா தாங்க இருக்கும். நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல நம்ம கிளம்பி இருந்தோம்னா நேற்று நைட் ஒன்பது மணிக்கு சென்னையில ஏறி இன்னைக்கு காலையில ஒரு அஞ்சு மணிக்கு இங்க வந்திருப்போம். பட் நேத்து நம்ம ஒரு அஞ்சரை மணிக்கு சென்னையில இருந்து கிளம்பி நாலரை மணிக்கு நீலகிரி எக்ஸ்பிரஸ் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட நமக்கு இன்னைக்கு ஜேர்னி டைம்ல மூன்றரை மணி நேரம் அதிகமா இருக்குங்க. இப்படி ஒரு ஆல்டர்னேட் மெத்தட்ல நம்ம அந்த கியூ எல்லாம் பீட் பண்ணிட்டு முன்னாடியே வந்துட்டோம். ஸோ அதுதாங்க நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஒருவேளை ஊருக்கு போற டிக்கெட் கிடைக்கலன்னா இந்த மாதிரி வேற ஏதாவது ஆல்டர்னேட் மெத்தட் யூஸ் பண்ணி கூட நீங்க ஊருக்கு வந்துக்கலாம். நான் இதை பத்தி டீடைல்டா அந்த நூறு ரூபா சேலஞ்ச் வீடியோலயே சொல்லியிருப்பேன். இதுக்கு அடுத்து வந்துட்டு வியாழக்கிழமை தவிர மற்ற நாள்ல நீங்க இங்க வர்ற மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிடலாங்க. வீட்டுக்கு போயிட்டு நான் அதை சொல்றேன். அப்புறம் இந்த ட்ரெயின்ல நான் ஏன் ஸ்லீப்பர் அவாய்ட் பண்ணி தேர்ட் ஏசி ட்ரை பண்ணேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏசி போடும்போது கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்குங்க.
பயணிகளின் கனிவான வண்டி எண் எட்டு ஐந்து ஆறு ஏழு விசாகப்பட்டினம் குமார் ரயில் ஒன்று இருந்து புறப்பட தயாராக உள்ளது.
அதனால நமக்கு டிக்கெட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸ்லீப்பர் நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க தட்கல்ல. அதனால நமக்கு கிடைக்கும் கிடைக்காமையும் போகலாம்.
Your attention, train number one eight five six
அதனாலதான் ஏசி try பண்ண ஏசி கிடைச்சிருச்சு, ஏசிலேயே வந்துட்டாங்க. தட்கல்ல ஜோலார்பேட்டையில இருந்து இங்க வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா ஆச்சுங்க.
Raja
ஆவடியில இருந்து ஜோலார்பேட்டை வர்றதுக்கு எண்பது ரூபா. ஸோ கிட்டத்தட்ட இதெல்லாம் சேர்த்தா ஆயிரத்தி இரநூறு ரூபா கிட்ட வந்திருக்கு. இதே நம்ம ஆம்னி பஸ்ல வந்திருந்தா ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வாங்கியிருப்பாங்க. இந்த ஃபேரே கொஞ்சம் அதிகம் தான். பட் ஸ்டில் ஆம்னி பஸ்ல வர்றதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபேர் கம்மி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எந்த ட்ரெயின்லயுமே டிக்கெட் இல்லை அப்படிங்கறத பார்க்கும்போது கண்ணுல தண்ணி தாங்க வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சரி இந்த மாதிரி ஒரு மெத்தட்ல எப்படியாவது ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ஊருக்கு வந்துட்டேன். பிளைட்ல எல்லாம் வந்துட்டு அந்த இண்டிகோக்காரன் என்ன கொள்ளை அடிக்கிறான்னு பாருங்க. கோயம்புத்தூர்ல இருந்து சிங்கப்பூருக்கே பிளைட்ல ஏழாயிரம் ரூபா தான். நேத்து சாயந்தரம் கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை வரைக்கும் பன்னெண்டாயிரம்ங்க. ஏன்னா நம்ம கோயம்புத்தூர் சென்னை ரூட்ல வெறும் இண்டிகோ மட்டும் தான் இருக்கான். இண்டிகோ வந்து மோனோபோலிங்க இந்த ரூட்ல. அவன் வைக்கிறது தான் பிரைஸ். நார்மலான நாள்ல நாலாயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிற மாதிரி வாங்குறான். எங்க போகுது அப்படின்னு தெரியல. அது போக நம்ம இந்தியன் ட்ரெயின்ஸை பத்தி சொல்லவா வேணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு பத்து ட்ரெயின் இந்த ரூட்ல ஓடுச்சுன்னா இப்ப பதினஞ்சு ட்ரெயின் ஓடுது. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்த மக்கள் தொகைக்கும் இப்ப இருக்க மக்கள் தொகைக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. பட் ட்ரெயின் எண்ணிக்கை கூடி இருக்கா? அது கிடையாது. ஒன்னு ரெண்டு ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறாங்க. அப்படி இருந்தா அது போதுமான அளவுக்கு இருக்க மாட்டேங்குது இந்த மாதிரி பண்டிகை சமயங்கள்ல ஊருக்கு போறதுக்கு.
இண்டிபெண்டன்ஸ் டேக்காக நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷனை நல்லா அலங்கரித்து எல்இடி லைட்லாம் போட்டுட்ருக்காங்க.
ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறதை பொறுத்த வரைக்கும் திருச்சி மதுரைக்காரங்களும் கொஞ்சம் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா அந்த ரூட்ல மெமு ட்ரெயின் வந்து ஸ்பெஷல் ட்ரெயினா விடுறாங்க. நேத்து கூடி வந்துட்டு ஒரு சர்க்குலர் ஒன்று பார்த்தா நம்ம மைக்கேல் ராஜ் வந்துட்டு அவரோட இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தாரு. சென்னையில இருந்து திருச்சிக்கு மெமு ட்ரெயின் விட்டுருக்காங்க. மெமு ட்ரெயினும் சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜ் தான். எந்த விதத்துல இது நியாயங்க? மெமு ட்ரெயின்ல என்ன கம்ஃபர்ட் கிடைக்கும்? அந்த ட்ரெயினுக்கு வந்து சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜ் வாங்கியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வர்றதுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. Chennai Podanur special train. But special ட்ரெயின்ல வர்றதுக்கு வராமே இருந்துக்கலாம். ஒருவேளை எதுலையுமே டிக்கெட் கிடைக்கலன்னா அதுல வரலாம். பட் அதுலயுமே டிக்கெட் இல்ல. ஸ்பெஷல் ட்ரெயினோட டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா எப்பவுமே அந்த ட்ரெயின் லேட்டா தான் வரும். ஏன்னா அந்த ட்ரெயினுக்கு ப்ரியாரிட்டி கம்மியா இருக்கும்.
வழக்கமாக நீலகிரியில் வந்தேன்னா அஞ்சு இருபதுக்கு பொள்ளாச்சி பிறகு ஒரு பேசஞ்சர் இருக்குங்க, அதில் போவேன். பட் சீக்கிரமாக வந்துட்டனால பஸ்ஸில் போகலான்னு இருக்கேங்க ஊருக்கு.
இதுதான் கோயம்புத்தூர் டவுன் ஹாலுங்க. மாநகராட்சி மன்றம் இருக்கிற ஏரியா. நம்ம சென்னையில் எப்படி ரிப்பன் பில்டிங் அது மாதிரி கோயம்புத்தூருக்கு இதுங்க. இண்டிபெண்டன்ஸ் டேவை முன்னிட்டு ஃபுல்லாக மூவர்ணங்களால் இந்த டவுன் ஹால் ஜொலிக்கிறத பாருங்க.
ஓகேங்க, இப்போ வியாழக்கிழமை தவிர மற்ற நாள் வந்துட்டு ஜோலார்பேட்டையிலேருந்து கோயம்புத்தூருக்கு நைட் வந்தால் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்துடலாம். செவ்வாய்க்கிழமை தார்த்தியாபா எக்ஸ்பிரஸ்னு ஒன்று இருக்குங்க. அது நைட்டு பதினொன்று ஐம்பது மாதிரி ஜோலார்பேட்டை வந்து காலையில் நாலு இருபது கோயம்புத்தூர் ரீச் ஆகும். ஸோ செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் நான் சொன்ன இந்த ரெண்டு ட்ரெயின் இருக்கு. இந்த ரெண்டு ட்ரெயின் யூஸ் பண்ணி நம்ம இன்னைக்கு எந்த மெத்தட்ல வந்தோமோ அதே மெத்தட்ல நீங்க கோயம்புத்தூர் ரீச் ஆயிடலாம். மற்ற அஞ்சு நாள்ல தாங்க கொஞ்சம் சிக்கல் இருக்கு. ஏன்னா மற்ற அஞ்சு நாள்ல இந்த மாதிரி வீக்லி ட்ரெயின் எதுவும் கிடையாது. சென்னையிலேருந்து மங்களூர் போற ட்ரெயின், சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போற ட்ரெயின், அந்த மாதிரி ட்ரெயின் தான் ஜோலார்பேட்டை வழியா பாஸ் ஆகுது. அந்த மாதிரி ட்ரெயினை வந்துட்டு ஜோலார்பேட்டையில் பிடிக்கிறதுக்கு பேசாம நீங்க அதை வந்து சென்னையிலேயே ஏறிடலாம். ஸோ மற்ற நாள் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜோலார்பேட்டை வந்துட்டீங்கன்னா தினமும் காலையில அஞ்சு மணிக்கு ஜோலார்பேட்டையிலேருந்து ஈரோடு போற பேசஞ்சர் ட்ரெயின் இருக்கு. நைட்டு ஜோலார்பேட்டை வந்துட்டு ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்ல எங்கேயாவது ஸ்டே பண்ணிட்டீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு அந்த பேசஞ்சர் ட்ரெயின் பிடிச்சி ஈரோடு போயிடலாம். ஈரோடு போயிட்டீங்கன்னா அங்கிருந்து திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி எல்லாம் பஸ்ல போயிடலாம். சேலம் போற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த பேசஞ்சர் ட்ரெயினை உங்களை சேலம் கொண்டு போய் விட்டுரும். ஸோ இந்த மெத்தட் நான் ஆல்ரெடி வந்துட்டு அந்த நூறுரூவா சேலஞ்ச் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்க அந்த வீடியோ இன்னும் பார்க்கலைன்னா சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அவ்வளவுதான், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இது ஒரு சின்ன வீடியோவா இருந்திருந்தாலும் சூப்பரான வீடியோவா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். சேனலுக்கு புதுசாக தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care and stay safe.